அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அன்பர்களே, இன்று சுதந்திர தினம். எண்ணற்ற தேசபக்தர்கள் தங்கள் சொத்தை, சுகத்தை, உயிரை தியாகம் செய்து சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த தினம். இந்த தேசத்தை நம் முன்னோர்கள் தாயாக போற்றினார்கள். அன்னையடா நம்ம பூமி வெறும் கல்லும் மண்ணும் இல்ல சாமி என்றனர். பாரத மாதா என்று கொண்டாடினார்கள். இதனால் தான் இந்த நாட்டை அடிமை தலையிலிருந்து மீட்க ஆர்ப்பரித்து கிளம்பினார்கள். இந்த சுதந்திரம் சும்மா வரவில்லை. ஒரு சங்க பாடல் இருக்கிறது. சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது? எத்தனையோ எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனையோ எத்தனை செக்கு இழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை என்று அந்த பாடல் வரிகள் வரும். இப்படி கஷ்டப்பட்டு பெற்ற சுதந்திர நாளை நாம் சினிமா பார்த்து வீண் அரட்டை அடித்து தள்ளக்கூடாது. நாம் இன்று சுதந்திரமாக மகிழ்ச்சியாக வாழ தங்கள் இன்னுயிரை அளித்த சுதந்திர போராட்ட வீரர்களை, அவர்களின் தியாகத்தை நாம் நினைவுகூர்ந்து போற்ற வேண்டிய நாள் இது. சொத்தை எல்லாம் இழந்து சுதேசி கப்பல் ஓட்டியதற்காக கடும் சிறையில் அடைக்கப்பட்டு செக்கிழுக்க வைக்கப்பட்டார் வ.உ. சிதம்பரனார். ஆனால் வெளியே வந்து நான் செக்கையா இழுத்தேன், அன்னை பாரத மாதாவின் தேரையல்லவா இழுத்தேன் என்று பெருமிதத்துடன் முழக்கமிட்டாரே, அவரை மறக்கலாமா? வ.உ. சிதம்பரம் பிள்ளை உள்ளிட்ட தேசபக்தர்களை கைது செய்து தாக்கி இன்னல் விளைவித்த ஆஷ்துரையை சுட்டுத் தள்ளி பழிதீர்த்து தன்னையும் மாய்த்துக் கொண்டானே இளைஞன் வீரவாஞ்சிநாதன். தங்க வங்கத்தை இரண்டாக பிரித்த கர்சான் வில்லியை அவன் தேசத்திற்கே சென்று சிங்கத்தின் குகைக்குள்ளேயே சிங்கத்தை எதிர்கொண்டு பிடாரி மயிரை பிடித்து உலுக்குவதைப் போல சுட்டுத் தள்ளி பழி தீர்த்த மாவீரன் மதன்லால் திங்காரா. பஞ்சாபில் ஜாலியன் வாலாபாக் மைதானத்தில் கையில் ஆயுதம் எதுவுமின்றி அமைதியாக அமர்ந்திருந்து தேசபக்தர்களின் உரையை கேட்டுக்கொண்டிருந்த அப்பாவி மக்களை காக்கை குருவியை சுடுவது போல் சுட்டுத் தள்ளிய டயரை அவன் நாட்டிற்கே சென்று 21 ஆண்டுகள் காத்திருந்து பழி தீர்த்தானே உத்தம் சிங். ஆங்கிலேயனுக்கு கப்பம் கொடுக்க மறுத்து போராடி தூக்கு மேடை எனக்கு பஞ்சுமெத்தை என்று வீர முழக்கமிட்டு தூக்கு கயிற்றை முத்தமிட்டானே வீரபாண்டிய கட்டபொம்மன். நீ உன் ரத்தத்தை கொடு, நான் உனக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறேன் என்று வீர முழக்கமிட்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக படை திரட்டி வீரச்சமர் புரிந்த வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இந்திய தேசிய ராணுவத்தை தொடங்கி ஆங்கிலேயரை கதறடித்த ராஷ் பிகாரி போஸ்.
ஜெய்ஹிந்த் என்ற வீர முழக்கத்தை முதன் முதலில் எழுப்பியவர் ஜெர்மனியின் எம்டன் கப்பலில் வந்து சென்னையில் பிரிட்டிஷ் தலைமையகத்தில் குண்டு வீசிய குமரி மாவட்டத்தின் மைந்தன் செண்பகராமன் பிள்ளை. இளம் வயதிலேயே அன்னையின் விடுதலைக்காக புரட்சி போராட்டத்தில் ஈடுபட்டு ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு ஊக்கமளித்தவர்கள். இளம் வயதில் இன்னுயிரை புன்னகையுடன் தேச விடுதலை என்ற வேள்வியில் ஆகுதியாக்கிய பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். அன்னையின் அடிமை விலங்கை உடைக்கும் போராட்டத்தில் ஆண்களுக்கு சற்றும் சளைத்தவர்கள் அல்ல என்று நிரூபித்து போராடி இன்னுயிர் ஈந்த ஜான்சி ராணி லட்சுமிபாய், குயிலி, வேலு நாச்சியார். அந்நிய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக சவால் விட்டு போராடியதால் பீரங்கி முன் நிறுத்தி பிளக்கப்பட்ட மாவீரன் அழகுமுத்துக்கோன். வெள்ளையரே வெளியேறு என்று முதலில் முழக்கமிட்ட வீரத்தின் அடையாளம் பூலித்தேவன். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தமிழகத்தில் விடுதலை போரை தொடங்கியதால் தூக்கிலிடப்பட்ட மாவீரர்கள் மருதிருவர் என்று அழைக்கப்படும் பெரிய மருது, சின்ன மருது. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வீர முழக்கமிட்டதால் வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்ட முத்துராமலிங்கத்தேவர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக புரட்சி பாதையில் போராடியதால் 16 வயதிலேயே தூக்கிலிடப்பட்டு இரவோடு இரவாக எரித்து சாம்பலாக்கப்பட்ட 16 வயது சிறுவன் குதிராம் போஸ். ஆங்கிலேயர்களை கனவிலும் கூட அச்சுறுத்திய அவர்களால் மாயாவி என்று அழைக்கப்பட்ட மாவீரன் சந்திரசேகர் ஆசாத். தங்கள் இளம் வயது முழுவதையும் சிறையில் கழித்த வீர சாவர்க்கர் மற்றும் அவரது சகோதரர்கள் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படும் திருப்பூர் குமரன். கொடும் வறுமையிலும் கவிதைகளால் சுதந்திர வேட்கையை கொழுந்துவிட்டு எரியச் செய்த சுப்பிரமணிய பாரதியார். தொழுநோய் பாதித்தும் அன்னை மீதான பக்தியால் பாரத மாதாவின் கோயில் கட்ட விரும்பி செயல்பட்ட சுப்பிரமணிய சிவா. ஆன்மீகத்தால் தேசபக்தியை ஏற்படுத்த வீர சிவாஜி விநாயகர் சதுர்த்தி விழாக்களை எல்லாம் பொது விழாவாக மாற்றிய பாலகங்காதர திலகர். சாபேகர் சகோதரர்கள் கோபாலகிருஷ்ண கோகலே, பாகா ஜதீன், அரவிந்தர், நானா சாஹேப், தாந்தியா தோபே, மங்கள் பாண்டே, இப்படி எண்ணற்றோர் தங்கள் உயிரை, தங்கள் வாழ்க்கையை தேசத்துக்காக அர்ப்பணித்தார்கள். அவர்களை இந்த நாளில் நினைவு கூர்ந்து நாமும் தேசத்திற்காக வாழ்வோம் என்று வீரச் சபதம் எடுக்க வேண்டிய நாள் இது. வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய்.